தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பை மத்திய உள்துறை அமைச்சகம் கொடுத்திருந்தாங்க. இது மாதிரி இந்தியாவில் என்னென்ன பாதுகாப்பு பிரிவுகள் இருக்குது, அந்த பாதுகாப்பு யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம்.
இந்தியாவில் X, Y, Z, Z plus மற்றும் Y plus என மொத்தம் ஐந்து வகையிலான பாதுகாப்பு பிரிவுகள் பின்பற்றப்பட்டு வருகின்றன. இதில் உள்ளூர் போலீசார் முதல் துணை இராணுவப்படை, சிறப்பு கமாண்டோ பிரிவு வீரர்கள் வரையிலானவர்கள் இடம்பெறுவார்கள். இவர்களுக்கு நவீன ஆயுதங்கள், உபகரணங்கள், குண்டு துளைக்காத வாகனங்கள், மோப்ப நாய்கள் போன்ற வசதிகள் தரப்படும். இந்த ஐந்து பாதுகாப்பு பிரிவுகள் தவிர்த்து எஸ்பிஜி ஸ்பெஷல் புரொடெக்ஷன் குரூப் எனப்படும் சிறப்பு படையைச் சேர்ந்த கமாண்டோ வீரர்கள் பிரதமருக்கு மட்டும் பாதுகாப்பு தரும் பணிகளில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். சிறப்பு பயிற்சிகள் பெற்ற எந்த வகையான அச்சுறுத்தல்கள் சூழ்நிலைகளையும் கையாளும் திறன் பெற்ற பிளாக் கேட் கமாண்டோ வீரர்களை உள்ளடக்கிய இப்பிரிவினர் உள்துறை அமைச்சகத்தின் நேரடி கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகின்றனர். பிரதமரின் பாதுகாப்பு தவிர்த்து பயங்கரவாத சம்பவங்களின் போதும் இவர்கள் பயன்படுத்தப்படுகின்றனர். பிரதமரின் பாதுகாப்பு தவிர்த்து பயங்கரவாத சம்பவங்களின் போதும் இவர்கள் பயன்படுத்தப்படுகின்றனர். பொதுவாக ஒரு விஐபிக்கு எந்த பிரிவில் பாதுகாப்பு அளிக்கலாம் என்பதை அந்த நபருக்கு இருக்கும் அச்சுறுத்தல், உளவுத்துறையின் தகவல்கள் அடிப்படையில் முடிவு செய்யப்படுகிறது. இதன் அடிப்படையிலேயே X, Y, Y plus, Z, Z plus போன்ற பிரிவுகளில் பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. சிறப்பு பாதுகாப்பு பிரிவுகளின் குறைந்த நிலையில் இருக்கும் பிரிவுதான் இந்த எக்ஸ் பிரிவு. இந்த பிரிவில் இரண்டு ஆயுதமேந்திய வீரர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுவார்கள். இப்பிரிவில் கமாண்டோ பிரிவு வீரர்கள் இடம்பெற மாட்டார்கள். குறைவான பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்போருக்கு இந்த பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. பொதுவாக நீதிபதிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன்றோருக்கு இந்த வகை பாதுகாப்பு அதிகம் வழங்கப்படுகிறது. ஒய் பிரிவில் ஆறு முதல் எட்டு பேர் ஷிஃப்ட் முறையில் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு அளிப்பார்கள். இதில் ஒன்று அல்லது இரண்டு கமாண்டோ வீரர்கள் மற்றும் போலீசார் இடம்பெற்றிருப்பார்கள். ஒன்று அல்லது இரண்டு கான்வாய் வாகனங்கள் இப்பிரிவில் இருப்போருக்கு பயன்படுத்தப்படும். நடுத்தர அளவில் அச்சுறுத்தல் கொண்டவர்களுக்கு இந்த வகையான பாதுகாப்பு தரப்படுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி எழுபத்தி ஒன்பது பேர் ஒய் பிரிவு பாதுகாப்பின் கீழ் உள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, காஷ்மீர் ஃபைல்ஸ் பட இயக்குனர் விவேக் ரஞ்சன் அக்னிஹோத்ரி உள்ளிட்டோருக்கு இந்த பிரிவில் பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்க்கு இந்த பாதுகாப்பு வழங்கப்படுகிறது.
ஒய் பிரிவை காட்டிலும் சற்று கூடுதல் அச்சுறுத்தல் கொண்டவர்களுக்கு ஒய் பிளஸ் பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. இதில் இரண்டு முதல் நான்கு கமாண்டோ வீரர்கள், சிஆர்பிஎஃப் வீரர்கள், போலீசார் உட்பட மொத்தம் பதினோரு பேர் இடம்பெறுவார்கள். இரண்டு முதல் மூன்று கான்வாய் வாகனங்கள் இப்பிரிவில் இருப்போருக்காக பயன்படுத்தப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி எண்பத்தி ஆறு பேர் ஒய் பிளஸ் பிரிவு பாதுகாப்பின் கீழ் உள்ளனர். நடிகையும் பாஜக எம்பியுமான கங்கனா ரணாவத், ஷாருக் கான், சல்மான் கான், பத்திரிகையாளர் அர்னாப் கோஸ்வாமி போன்றோருக்கு இப்பிரிவில் பாதுகாப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. ஒய் பிளஸ் பிரிவை காட்டிலும் இன்னும் கூடுதல் அச்சுறுத்தல் கொண்டவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு அளிக்கப்படுகிறது. இந்த பிரிவில் இருபத்தி இரண்டு வீரர்கள் மூன்று வேளை சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணியில் இருப்பார்கள். இக்குழுவில் நான்கு முதல் ஆறு கமாண்டோ வீரர்கள் இருப்பார்கள். குண்டு துளைக்காத வாகனம் உட்பட மேலும் மூன்று அல்லது நான்கு கான்வாய் வாகனங்கள் இப்பிரிவினருக்காக பயன்படுத்தப்படும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தரவுகளின்படி அறுபத்தி எட்டு பேர் இசட் பிரிவு பாதுகாப்பின் கீழ் உள்ளனர். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நடிகர் அமீர்கான், பாபா ராம்தேவ், சிராக் பாஸ்வான் போன்றோர் இப்பிரிவில் பாதுகாக்கப்படுகின்றனர். இப்பிரிவில் பாதுகாப்பு அரண் பெறும் தனிநபர்கள் அதற்கான செலவை ஏற்பார்கள். நாட்டின் இரண்டாவது உச்சபட்ச பாதுகாப்பு பிரிவு இசட் பிளஸ் தான். இப்பிரிவில் உள்ள விவிஐபிக்களுக்கு தேசிய பாதுகாப்பு படை கமாண்டோ வீரர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு அளிப்பார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி, ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, தொழிலதிபர் முகேஷ் அம்பானி, நடிகர் சல்மான் கான், மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி போன்றோர் இப்பிரிவில் பாதுகாக்கப்படுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி ஐம்பத்தி ஓரு பேர் இசட் பிளஸ் பிரிவு பாதுகாப்பின் கீழ் உள்ளனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு இசட் பிளஸ் பிரிவு மட்டுமல்லாது தமிழக காவல்துறையில் முதல்வரின் பாதுகாப்புக்கென இருக்கும் தனி பிரிவினரும் பாதுகாப்பு அளிக்கின்றனர். இந்த தனிப்பிரிவை எஸ்பி அந்தஸ்தில் அதிகாரி ஒருவர் கவனிக்கிறார். அவருக்கு அடுத்தபடியாக இரண்டு டிஎஸ்பிக்கள் உள்ளனர்.